இந்த நேரம் தினமும் வருகின்றது. இந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய கடன் தொகை இருந்தாலும் சரி, அதை நீங்கள் திரும்ப செலுத்தும் பொழுது கடன் அடையக்கூடிய வழியை கண்கூடாக பார்க்கலாம். செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யும் பொழுது படிப்படியாக அந்த பிரச்சனை தீரும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, செவ்வாய்க்கிழமையில deepam ஏற்றுகின்றோம், முருகன் வழிபாடு பண்ணுறோம், நிறைய பரிகாரங்கள்லாம் செய்கிறோம். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய யமகண்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினா சீக்கிரமாக கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றது நம்பிக்கை. கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு நம்ம பார்த்துட்டோம். எப்படி செவ்வாய் பகவான் மேலே நம்ம காரணத்தை சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க கேது பகவான் மேலேயும் நம்ம ஒரு காரணத்தை சொல்லலாம். அதனால் கேது பகவானுக்குரிய நேரத்தில், இந்த யமகண்ட நேரத்தில் கேது பகவானுடைய தானியத்தில் பணத்தை நம்ம மறைத்து வைத்தால், அதை பணத்தை வைத்து நம்ம திரும்ப செலுத்தும் பொழுது இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், பணத்தடைகள் நீங்கும். அந்த பணத்தை உங்களால் முடிந்த ஒரு பணத்தை முழு மனதோட முருகப்பெருமானை நினைத்து முடிந்தால் இந்த பணத்தை நீங்கள் அப்படியே இந்த கொள்ளுக்குள்ளே வச்சிடலாம், இந்த தானியத்துக்குள்ளே. அப்படி இல்லைன்னா ஒரு கவரில் யாருக்கு பணத்தை நீங்கள் தரணுமோ, எவ்வளவு தரணுமோ அதை எழுதி அந்த தொகையை அதுக்குள்ளே வைத்து அந்த கொள்ளுக்கு மேலே வச்சுருங்க, இந்த தானியத்திற்கு மேலே வச்சுருங்க. மொத்தமாக சேர்த்து கொடுக்கும்பொழுது இதை சேர்த்து கொடுத்துருங்க. சீக்கிரமாக கடனை திருப்பக்கூடிய வழி உங்களுக்கு இது ஏற்படுத்தும். எப்பொழுது கடன் தரீங்களோ, திரும்ப தரீங்களோ, இந்த பணத்தை எடுத்து அதில் சேர்த்து போட்டு கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 எளிமையான பரிகாரம், ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க.